அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் பெருந்திரளாக கலந்து கொண்டுள்ள மாணவ கண்மணிகள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏறத்தாழ நூத்தி இருபத்தி ஏழு மாணவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். இதில் எல்லோருக்கும் சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளையின் சார்பாக வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுல ரொம்ப முக்கியமான விடயம் என்னவென்றால், திருநெல்வேலி பாளையங்கோட்டை சைன் பண்ணும்போது பார்த்தா சதக்கத்துல்லா அப்பா கல்லூரி, யார் அது? கொஞ்சம் எழுந்திருக்க முடியுமா? திருநெல்வேலியிலிருந்து வந்திருக்கிறாரு. பிஎஸ்ஜி கோயம்புத்தூர், அதுல இருந்து ஒரு ரெண்டு பேர் தான் வெளியூர்ல இருந்து கையெழுத்து போடும்போது பார்த்தேன். அது தவிர வேற யாரும் வெளியூர்ல இருந்து வந்திருக்கீங்களா? சென்னை, காஞ்சிபுரம், அதை தாண்டி எந்த ஊரு? காஞ்சிபுரம். காஞ்சிபுரம்ல நம்ம ஊரு தான். எந்த ஊருமா? சேலம். எந்த கல்லூரி? சிவராஜ் சித்த மருத்துவ கல்லூரி, சேலத்திலிருந்து இருந்து வந்திருக்கிறாங்க. உட்காருமா, வாழ்த்துக்கள். வேற வெளியூர்ல இருந்து வேற யாரும் வந்திருக்கிறீங்களா? சரி, பரவாயில்ல. இன்னும் கூட வந்திருந்தா கூட இது வேற யார்? ஓ, நான் கவனிக்கலாமா. விருத்தாச்சலம் சித்த மருத்துவ கல்லூரி, Doctor Ramadoss arts and science college Virudhachalam, அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். வேற யாரும் விடுபட்டிருந்தாலும் அவங்களுக்கும் நான் வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறேன். இது நாங்க முதல்ல வந்து சென்னையில மட்டும், அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ஆஹ் செங்கல்பட்டுல உள்ள கல்லூரிகள், சித்த மருத்துவ கல்லூரி மட்டும் இல்லாம மற்ற கல்லூரிகள், நவீன மருத்துவ அறிவியல் கல்லூரி, ஆங்கில இது இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாரும் வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். இது திருநெல்வேலியிலிருந்து, சேலத்துல இருந்தும் இதுல இருந்தெல்லாம் வந்ததை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி. எதுக்காக இந்த சித்த மருத்துவ அறக்கட்டளை என்கின்ற ஒரு நிறுவனம் தொடங்கப்பட்டது, இப்போ எப்படி பயணித்துக் கொண்டிருக்கிறது, நீங்களெல்லாம் இதற்கு கலந்து கொண்டதற்கு பின்பாக என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு சின்ன விஷயம் தான் இப்ப நம்ம பேச போறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த நிறுவன அறக்கட்டளை இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்பாக அறக்கட்டளையாக அல்லாமல் சித்தர் இலக்கிய மையமாக தொடங்கப்பட்டது. ஆஹ் பெருமதிப்பிற்குரிய அரங்கராமலிங்கம் ஐயா அவர்களால் தொடங்கப்பட்டது. இன்னைக்கு இது வேற வேற பரிணாமம் எடுத்துக்கொண்டு வேற வேற திசைகளில் பயணிக்க தொடங்கியிருக்கிறது. இந்த வருங்கால ஆண்டிலிருந்து இன்னும் சில அவதாரங்களை எடுப்பதற்காக மாணவர்களாகிய வருங்கால தூண்களாகிய உங்களுடைய ஆதரவும் தேவை. அப்ப அந்த நோக்கம் என்ன? இன்னைக்கு இந்த சித்தர்களை பத்தி உங்களை யோசிக்க வச்சு இங்க கட்டுரை எழுதுவதற்கும் பேச்சு போட்டியில் கலந்துவதற்கும் என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ரெண்டு ஸ்டேட்மெண்ட். பாரதியார் தேமதுர தமிழோசை உலகமெங்கும் பரவ வழி செய்யல் வேண்டும், பாரதியார். ரெண்டாவது பாரதிதாசனுடைய இன்னொரு ஸ்டேட்மெண்ட், தமிழ்நாட்டில் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை. பாரதியாரோடது ஒரு அவா ஆசை, உலகமெல்லாம் இந்த தமிழ் மருத்துவ கருத்துக்கள், அறிவியல் கருத்துக்கள், இலக்கிய கருத்துக்கள் எல்லாம் பரவ வேண்டும்ங்கிற ஆசையை அவர் தெரிவித்தது ஒன்று. இன்னொன்னு ஆதங்கம். அந்த ஆதங்கத்தின் அடிநாதம் என்னன்னா, தமிழ்நாட்டில் தமிழ் தெருவில் தமிழ் இல்லை அப்படிங்கிறது தான் அதனுடைய ஒரு கருத்து. ரெண்டுமே நிறைவேறாத சூழல்ல தான் நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உலகமெல்லாம் பரவி இருக்குதா தமிழ்? அவர் எதிர்பார்த்த கனவு கண்ட அந்த முறையில் பரவி இருக்கிறதா என்றால் உங்களுக்கே விடை தெரியும். தமிழ்நாட்டில் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்கின்ற ஆதங்கத்தினுடைய அடிநத கருத்து நிறைவேறியிருக்கிறதா, அது களையப்பட்டிருக்கிறதா என்றால் அதுவும் இன்று இல்லை. இது ரெண்டும் ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சுக்கும். ஆனா தமிழை தாய்மொழியாக அல்லாமல் அல்லது தமிழை கற்றுக்கொள்ளாத பிற மாநிலத்தவர்களும் பிற வெளிநாட்டவர்களும் சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், நிறைய ரெஃபரன்ஸ் நீங்க எடுத்ததுனால உங்களுக்கு தெரியும். அடுத்த பிறவியில் நான் தமிழராக பிறந்து தமிழினுடைய ஆழத்தை, அதனுடைய அகலத்தை, அதனுடைய சுவையை முழுமையாக உணர வேண்டும் அப்படின்னு சொன்ன அறிஞர்களை பத்தி எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் நாம் இன்று தமிழராக பிறந்து கொண்டு இங்கே இருந்து கொண்டு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், என்ன செய்ய வேண்டும் என்பதை நோக்கிய ஒரு சிறு விடயத்தை மட்டும் நான் இப்போது உங்க நம்மோட பேசிக் கொண்டிருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், அண்ணல் காந்தியடிகளா இருக்கட்டும், நேதாஜியா இருக்கட்டும், அடுத்த ஜென்மத்துல நான் வந்து தமிழராக தான் பிறக்கணும்னு வேறு வேறு காரணங்களுக்காக ஒவ்வொருத்தர் சொல்லியிருக்கிறாங்க. அது போக உலக நாடுகள் எல்லாம் போற்றி கொண்டாடக்கூடிய சில தத்துவங்கள் என்பது நம்முடைய தமிழருடைய தத்துவமாக இருக்கிறது. இந்த தமிழருடைய தத்துவங்களில் ரொம்ப முக்கியமானது தமிழ் இலக்கியங்கள், அப்புறம் மருத்துவ அறிவியல். நான் சித்த மருத்துவர் அப்படிங்கிறதுனால அந்த மருத்துவத்துறை என்பது எந்த அளவிற்கு எந்த வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த சித்தர்களுடைய இலக்கியத்தை நீங்க எல்லாம் படித்திருப்பீங்க, ஓரளவிற்காவது அதனுடைய சுவை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதனுடைய ஆழம் முழுமையாக முழுமையாக உணரப்பட்டு இது அறிவியலாக மாறி உலக மக்கள் முழுவதும் சென்று கொண்டிருக்கிறதா என்றால் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. இப்போ போன ஆண்டும் சென்ற ஆண்டும் நாம் பேசியதுதான், இந்த ஆண்டும் பேசியதுதான். உலக செம்மொழி என்று அறிவிக்கப்பட்ட ஐந்தாறு மொழிகளில் பதினோரு வரையறைகளில் அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். செம்மொழி என்று அறிவிப்பதற்கு முன்பாக இந்த பதினொன்று கேள்விகளுக்கும் விடையினை பூர்த்தி செய்யக்கூடியது மட்டுமே செம்மொழி என்கின்ற அந்தஸ்தை பெறும் என்று சொன்னார்கள். உங்களுக்கு செம்மொழியினுடைய இலக்கங்கள்லாம் தெரியும். ஆனால் அதுல வந்து ஐந்து, ஆறு, ஏழு அதுக்கு மேல மற்ற மொழிகள்லாம் தாங்க முடியாத ஒரு சூழலில் பதினொன்றுக்கு பதினொன்றையும் பூர்த்தி செய்த ஒரே மொழி தமிழ் மொழிதான் என்பது நமக்கெல்லாம் பெருமை. அது ஒரு புறம் இருக்க, இன்று மக்கள் பயன்பாட்டோடு இருக்கக்கூடிய இரண்டு மொழிகள், ஒன்று தமிழ், மற்றொன்று சீனம். இந்த தமிழ் மொழி எந்த அளவிற்கு மக்கள் பயன்பாட்டில் இருக்கிறது? மக்கள் பயன்பாட்டில் பேச்சு மொழியாக அல்ல, இலக்கிய மொழியாக, கலை மொழியாக, மருத்துவ மொழியாக எந்த அளவிற்கு மக்கள் பயன்பாட்டில் இருக்கிறது என்பது உங்களுக்கே தெரியும். ஆனால் அதோடு இணைந்து இருக்கக்கூடிய சீன மொழி, சீன மருத்துவம் என்பது உலகம் முழுவதும் பரவி வியாபித்திருக்கிறது. அதற்கான காரணம் என்னவென்றால், சீன மொழியை, சீன தத்துவங்களை தன்னுடைய தத்துவங்களாக உள்வாங்கிக் கொண்டு உலகம் முழுவதும் பரப்பக்கூடிய அறிஞர்களும் அறிவியலாளர்களும் அங்கு இது என்னுடைய தாய் மொழி, என் தாய் மருத்துவம் என்று உள்ளுணர்வோடு சென்று பனிரெண்டாயிரம் ஆய்வு அறிஞர்கள் அந்த சீன மருத்துவத்தை ஆய்வு செய்து உலகம் முழுவதும் பரப்பி அதனை உலக அரங்கில் அதை பரப்பி புகழ் பெற செய்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ் மொழியில் அதனுடைய தத்துவத்தையும் குறிப்பாக மருத்துவத்தையும் உள்வாங்கி அதை கொண்டு செலுத்துவதற்கான வாய்ப்புகள் இங்கு இல்லை என்பது நாம் எல்லோரும் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஒரு ஹெச்ஐவி எய்ட்ஸ், ஒரு ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ், ஒரு சிக்கன்குனியா, ஒரு கோவிட், இந்த மாதிரியான ஒரு சிக்கலான நிலை உலகில் வேற எங்கேயுமே மருத்துவம் இல்லை அப்படின்னா சித்த மருத்துவர் வேணா போய் பார்க்கலாம், எங்கேயுமே மருந்து இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையில வருது. இது அத்தனையிலையும் சித்த மருத்துவம் வெற்றி பெற்று இருக்கிறது என்பதுதான் நாம் கண்டறிந்த உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு முதல் ரெண்டாயிரம் வரை ஹெச்ஐவி எய்ட்ஸ்க்காக உலகமே திணறி கொண்டிருந்த போது இன்னைக்கு நிறைய இருக்குது ஆன்டி ரெட்ரோ வைரல்ஸ், அந்த கிருமிக்காக எதிர் மருந்துகள் என்று நிறைய முப்பத்துக்கு மேலாக அவைலபிளா இருக்குது. ஆனா அன்னைக்கு இல்லாத ஒரு சூழலில் மருத்துவர் சேனே தெய்வநாயகம், உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், அவர் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் நோயர்களுக்கு மேல் ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவர்களை சித்த மருந்துகளை கொண்டு ஒருங்கிணைந்த மருத்துவ முறையில் அதனுடைய வாழ்வினை மீட்டு கொடுத்தார் என்பது நம்முடைய வரலாறு. அவர் தொடங்கப்பட்ட அந்த மருத்துவமனையை தான் நாங்கள் இப்போ நடந்து கொண்டிருக்கிறோம், இந்திய நலவாழ்வு நல்லறம். என்ன இதுல விஷயம் அப்படின்னா, சிக்கலான நிலை வரும்போது, மருத்துவம் இல்லை என்கின்ற நிலை வரும்போது மட்டுமே இந்த மருத்துவத்தை நோக்கி நாம் செல்கிறோம். ஆனால் ஆய்வியல் ரீதியாக அடிப்படை தத்துவத்தை முழுமையாக உணர்ந்து கொண்டு அதை உலக மக்கள் அனைவருக்கும் எடுத்து செல்வதற்கு அடியமாக யாரும் இல்லை. சித்த மருத்துவத்தினுடைய தனித்துவம் ஏராளமாக இருக்கிறது. காயகல்பம், the science of longevity, ரசவாதம், transmutation of one element to the another element. சிக்கலான கடினமான பாஷாணங்களை மருந்துகளாக மாற்றக்கூடிய அரிய கலை. நீங்க மெர்க்குரி கொடுத்தாலும் சரி, ஆர்சனிக் கொடுத்தாலும் சரி, சில மில்லிகிராம்ல உயிரை போக்கக்கூடிய அளவிற்கு விடமைக்கக்கூடிய எந்த பொருட்களை கொடுத்தாலும் அதை மருந்தாக அமிர்தமாக மாற்றக்கூடிய அரிய கலை நம்மிடையே இருக்கிறது. அதற்கு உதாரணம் பழனிமலையில் இருக்கக்கூடிய நவபாஷாண சிலை. இது மிக உயரிய தமிழரினுடைய அறிவினுடைய உயரிய தத்துவம். இந்த தத்துவம் தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கு சென்றிருக்கிறது? எங்கே அதை உணரக்கூடிய அளவிற்கு நாம் ஆய்வியல் ரீதியாக சொல்லி இருக்கிறோம்? இதை சொல்லக்கூடிய பொறுப்பு யாரிடம் இருக்கிறது என்ற கேள்விகளுக்கெல்லாம் விடை அளிப்பதற்காகவே இந்த சித்தர் இலக்கிய மையம் என்கின்ற அமைப்பு செயல்பட தொடங்கி இருக்கிறது. ஒரே ஒரு கருத்து, தமிழருடைய அந்த நானோ டெக்னாலஜி என்றெல்லாம் என்று சொல்கிறார்கள். Ten to the power of minus nine என்கின்ற அளவில் நுட்பமாக ஒரு பொடியாக மாற்றக்கூடிய கலை இப்போது ஒரு ரெண்டு மூணு டிகேட்ஸாக தான் இருக்குது. ஆனா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே, மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த கலை நம்மிடம் இருந்தது. அதை ஒருத்தர் எடுத்து ஆய்வு பண்ணி அதை வந்து உலக சஞ்சிகைகளில், உலக நாடுகள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சஞ்சிகைகளில் கூட அது பதிவேற்றும் போது தமிழ் மருத்துவத்திற்கோ தமிழருக்கோ அல்லது சித்த மருத்துவத்திற்கோ ஒரு அங்கீகாரம் கொடுப்பதற்கு மனமில்லாத ஒரு சூழல் எல்லாம் இன்று இருக்கிறது. என்ன என்பது எல்லாம் நாம் அப்போது விரிவாக பேசலாம். ஆனால் இந்த கருத்துக்களை முழுமையாக உள்வாங்கி உலகம் முழுவதும் தமிழருடைய கலையை தமிழர் கலையாகவே நீங்கள் கொடுத்து செல்ல எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக தான் உங்களிடம் இந்த பொறுப்பு இன்று வழங்கப்பட்டிருக்கிறது என்ற வகையில் நீங்கள் எல்லோருமே இன்றிலிருந்து எடுத்துச் செல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், நம்முடைய நாம் கற்றிருக்கக்கூடிய அந்த தமிழ் மொழி இலக்கியங்களில் இருக்கக்கூடிய ஆழமான கருத்துக்களை அதை நுட்பம் மாறாமல் உலக மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் ஆய்வு செய்து பங்களிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அக மருத்துவம் புற மருத்துவம்னு ஏராளமா இருக்கிறது விஷயங்களை முழுமையாக இன்னும் போய் சேரல. ஒரு மயங்கி கிடக்கக்கூடிய ஒருவருக்கு சில மூலிகைகளை கடித்து அதனுடைய காற்று காதிலும் கண்ணிலும் நவதுவாரங்களிலும் செலுத்துவதன் மூலமாக, ஊதுறதன் மூலமாக அவர்களின் நினைவை மேற்று கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள், அரிய கருத்துக்கள் எல்லாம் இருக்குது. இன்னும் வந்து நவீன அறிவியல் அந்த அளவிற்கு ஆழமாக அதில் செல்லவில்லை. எனவே இன்று நாம் உங்கள் கல்லூரி சார்பாக யாராலும் விருப்பம் இருந்தால் அவர்கள் சித்தர் இலக்கிய மையத்தினுடைய ஒரு பொறுப்பாளராக அல்லது உங்கள் கல்லூரியின் மாணவ ஒருங்கிணைப்பாளராக ஆர்வம் உள்ளவர்கள் உங்கள் பெயரை கொடுத்து விடலாம். சாய்ராம் சித்த மருத்துவக் கல்லூரியிலிருந்து இரண்டு பேர் ஆர்வம் தெரிவித்திருக்கிறார்கள். உங்கள் உங்களுடைய கல்லூரியிலிருந்து ஆர்வத்தை தெரிவிக்கலாம். இந்த அமைப்போடு நாம் இரண்டு அமைப்பினுடைய பெயர் இங்கு இருக்கிறது. சித்தர் இலக்கிய மையம், தியாகராயனர் பள்ளி. அதோடு செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் நம்மோடு இணைந்து பணியாற்ற அணியமாக இருக்கிறது. அடுத்ததாக இந்திய நலவாழ்வு நல்லறம் என்று சொல்லக்கூடிய தொண்டு நிறுவனம், மருத்துவர் தெய்வநாயகம் அவர்களால் தொடங்கின தொடங்கப்பட்ட ஒருங்கிணைந்த மருத்துவ நிறுவனத்தினுடைய அமைப்பாளர்கள் எல்லாம் அதோடு ஒருங்கிணைந்து செயல்பட அணியமாக இருக்கிறார்கள். Global Centre for Siddha Medicine and Research, சித்த மருத்துவம் மற்றும் ஆராய்ச்சிக்கான உலகளாவிய மையத்தினுடைய பொறுப்பாளர்கள் நம்மோடு இணைந்து உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு அணியமாக இருக்கிறார்கள். வந்து அணியமாக இருப்பதோடு மட்டுமில்லாமல் நம்மோடு வந்து இணைந்திருக்கிறார்கள். ஐயா சிவசைலம் ஐயா, டாக்டர் சங்கரி, அவங்க வந்து உலகளாவிய மையத்தினுடைய தலைவர் சிவசைலம் ஐயா, டாக்டர் சங்கரி மெடிக்கல் ஆன்காலஜிஸ்ட், அவர்கள் வந்து ஆலோசகர்களாக இருக்கிறார்கள். இது போல ஆர்வமுள்ள அநேக அமைப்புகள் உலகம் முழுவதும் இருந்து நமக்கு ஒத்துழைப்பதற்கு, நம்முடைய ஆய்விற்கு வழிகாட்டுவதற்கு, உங்களுடைய ஆய்வியல் கருத்துக்களை உலகம் முழுவதும் பரப்புவதற்கு எல்லோரும் நாங்கள் அணியமாக இருக்கிறோம். ஒன்றிணைவோம், உயர்வோம். நன்றி, வணக்கம். அறிவிப்பு தான், வேற ஒன்றும் இல்லை. Global Centre for Siddha Medicine and Research அப்படிங்கிறது சென்னையிலையும் அமெரிக்காவிலும் பதிவு செய்யப்பட்டு அமெரிக்காவினுடைய தலைவராக சிவசைலம் ஐயா பொறுப்பேற்றுக் கொண்டு அமெரிக்கா முழுவதும் இந்த சித்த மருத்துவத்தை கொண்டு செல்வதற்காக அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறார். அவரோடு ஒரு இருபது அன்பர்கள் ஒருங்கே இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு தகவல், ஹெல்த் இந்தியா ஃபவுண்டேஷன் என்கின்ற அமைப்பின் மூலமாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மோர்ஹவுஸ் ஸ்கூல் ஆஃப் மெடிசன் மருத்துவக் கல்லூரியில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் சித்த மருத்துவம் என்பது ஒரு பாடத்திட்டமாக, அமெரிக்க மருத்துவ மாணவர்கள் கற்கக்கூடிய ஒரு பாடத்திட்டமாக சித்த மருத்துவம் இருக்கிறது. ஆண்டு ஆண்டிற்கு அமெரிக்காவில் படித்துக் கொள்ளக்கூடிய மருத்துவ மாணவர்கள் இங்கே வந்து சித்த மருத்துவம் கற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக இருக்கிறது. அந்த செயல்பாடுகளின் முக்கிய தூண்களாக இருப்பவர்கள் சிவசைலம் ஐயாவும் டாக்டர் சங்கரி அவர்களும் இப்போது நம்மோடு இருப்பது நமக்கெல்லாம் மிக்க மகிழ்ச்சி. நன்றி.